சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க, காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் பணம் மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியர்களின் பணம் சுவிஸ் வங்கிகளில் ஏராளமான அளவில் உள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் மூன்று மடங்குக்கும் மேலாக இந்தியர்களின் பணம் அதிகரித்துள்ளதாக சுவிஸ் தேசிய வங்கி தெரிவித்துள்ளது. எஸ்என்பியின் கணக்கின்படி மூன்று தசம் ஐந்து நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை எட்டியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது இந்திய மதிப்பில் முப்பத்து ஏழாயிரத்து அறுநூறு கோடியாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து மிக உயர்ந்த நிலை என்று கூறப்படுகிறது. இந்திய வாடிக்கையாளர்களிடமிருந்து நேரடியாக வைப்புத் தொகை மிதமாக உயர்ந்துள்ளது. இது பதினோரு சதவீதம் அதிகரித்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக இருந்தது. எனினும் செய்தி நிறுவனமான பிடிஐ வெளியிட்ட ஒரு அறிக்கையில் பெரும்பாலான அதிகரிப்பு வங்கி வழிகள் மற்றும் பிற நிதி நிறுவனங்கள் மூலம் வைத்திருக்கும் நிதியிலிருந்து வந்ததென்றும் தனிப்பட்ட வாடிக்கையாளர் கணக்குகள் அல்ல என்றும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் முன்னணி பல்கலைக்கழகம் இடிஎச் சூரிச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகத்தர வரிசையில் தனது சிறந்த இடத்தை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் லண்டனை தளமாக கொண்டு செயல்படும் உயர்கல்வி ஆய்வு நிறுவனம் குவாக்குரேலி சைமோன்ஸ் வெளியிடும் Q S World University Ranking two thousand twenty six பட்டியலில் இடிஎச் சூரிச் உலக அளவில் ஏழாவது இடத்தில் தொடர்ந்து நிலைக்கின்றது. இந்த சிறந்த இடத்தை இடிஎச் சூரிச் அதன் பிரபலமான சர்வதேச புகழ், கல்வித்துறை மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் காணப்படும் உயர்தர தரநிலைகள் மற்றும் சுற்றுச்சூழல், சமூக மற்றும் நிர்வாக திட்டங்களில் ஈடுபாடுகள் ஆகியவற்றால் பெற்றுள்ளதாக கியூஎஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த பட்டியலில் சுமார் ஆயிரத்து ஐநூறு உலக பல்கலைக்கழகங்கள் இடம் பிடித்துள்ள நிலையில் உலகின் முன்னணி பத்து இடங்களில் இடம் பிடித்துள்ள நான்கு நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இடிஎச் சூரிச் பல்வேறு துறைகளில் முன்னணியில் இருந்து வருவதால் இது போலியானதல்லாமல் புள்ளி விவரங்கள் மற்றும் தரமான கல்வி செயற்பாடுகளால் நிரூபிக்கப்பட்ட வெற்றி என்று கூறலாம். இந்த வெற்றிக்கான முக்கிய காரணிகளில் ஒன்று அதன் சர்வதேச மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சி திட்டங்களின் எண்ணிக்கையாகும். மேலும் தொழில்நுட்ப மேம்பாடுகள், செயற்கை நுண்ணறிவு, பசுமை எரிசக்தி மற்றும் நிலைத்த வளர்ச்சியில் இடிஎச் சூரிச் முன்னிலையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடம் சுவிட்சர்லாந்தின் கல்வித்துறை மட்டுமன்றி அதன் உலகளாவிய ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் சாதனைகள் தொடர்பிலும் பெருமையை கொண்டு வருகிறது. அதே சமயம் சுவிட்சர்லாந்தின் மற்ற பல்கலைக்கழகங்களும் பட்டியலில் உயர்தரத்தில் இடம் பிடித்துள்ளன. இது அந்த நாட்டின் கல்வித்தரத்தை காட்டுகிறது. இடிஎச் சூரிச்சின் இந்த நிலை மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்வி ஆர்வலர்களிடையே மிகுந்த நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதியான ரொமான்டி மற்றும் தெற்கு பகுதியான டிசினோ மாகாணங்களில் உள்ள பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் இருந்து ஸ்மார்ட் போன் பயன்பாடு கடுமையாக கட்டுப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரோமான்டி மற்றும் டிசினோ மாகாணங்களின் கல்வி அமைச்சர் கூட்டமைப்பான சிஐஐபி இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த முடிவு மாணவர்களின் மனநல பிரச்சினைகள் அதிகரித்திருப்பது மற்றும் சமூக வலைத்தளங்களின் மீதான சார்பு குறித்து கவலை அதிகரித்ததன் பின்புலத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. இப்போது எடுத்துள்ள முடிவின்படி ஸ்மார்ட் போன்கள் பள்ளிக்கூடங்களில் மட்டுமல்லாமல் இடைவேளைகளிலும் பயன்படுத்தக்கூடாது. இது மாணவர்களின் கவனத்திறனை மேம்படுத்தவும் சமூக ஊடகங்களில் ஏற்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து பாதுகாப்பதற்குமான ஓர் முயற்சியாகும். எனினும் இந்த முடிவால் அனைத்து டிஜிட்டல் சாதனங்களும் புறக்கணிக்கப்படாது. இணைய தொழில்நுட்ப பாடங்கள், முன்னெச்சரிக்கை திட்டங்கள் மற்றும் ஆசிரியர்களால் வழிகாட்டப்படும் கல்வி திட்டங்களில் ஸ்மார்ட் போன்கள் பயன்படுத்த அனுமதி வழங்கப்படும். பல பிரெஞ்சு பேசும் மாநிலங்கள் ஏற்கனவே பள்ளிகளுக்குள் ஸ்மார்ட் போன் கொண்டுவர அனுமதி இல்லை என்ற போதும் இப்போது இது ஒரு ஒற்றுமையான நியமமாக அமைய உள்ளது. அந்த மாநில அரசுகள் இந்த புதிய விதிகள் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்த பொறுப்பை ஏற்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டின் தொடக்கத்திலிருந்து புதிய கட்டுப்பாடுகள் அமலுக்கு வரும். இதற்காக மாணவர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடன் உறுதிமிக்க உரையாடலுடன் விழிப்புணர்வை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் சிஐஐபி வலியுறுத்தியுள்ளது. இந்த முயற்சி பள்ளி வளாகங்களில் ஒரு கவனச் சேர்மையும் நலம் சார்ந்த சூழலையும் உருவாக்கும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது.